Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். எரிபொருள் தேவையை மிச்சப்படுத்தக்கூடிய வகையில் சூரிய சக்தி மற்றும் மின்சக்தியால் ஓடக்கூடிய வாகனங்கள், விபத்துக்களை தடுக்கும் வகையில் அதிநவீன சென்சார்கள் மற்றும் கேமராக்களை கொண்ட தானியங்கி வாகனங்கள் ஆகியவை தற்காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தற்போது எதிர்கால தொழில்நுட்பமாக உலகின் முதல் பறக்கும் பைக் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டெட்ராயில் நடைபெற்ற வாகன கண்காட்சியில் இந்த பறக்கும் பைக் காட்சிப்படுத்தப்பட்டது. ஜப்பானைச் சேர்ந்த ஏர்வின்ஸ் நிறுவனம் இந்த பறக்கும் பைக்கை உருவாக்கியுள்ளது. மழை, வெள்ளம், பூகம்பம் போன்ற பேரிடர் காலங்களில் மக்களை மீட்கவும் பயன்படுத்தக்கூடிய இந்த ஹோவர் பைக் என்னும் பறக்கும் பைக்குகளை பற்றிய சில செய்திகளை பாங்குடன் அறிந்து கொள்ள உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. ட்ரோன் போன்ற வடிவமைப்பினால் ஆன பறக்கும் தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பறக்கும் பைக்கானது தொடர்ந்து நாற்பது நிமிடங்கள் வரை பறக்கும் திறனை கொண்டது. இந்திய மதிப்பில் இதன் விலை ரூபாய் ஆறு கோடி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மணிக்கு தொன்னூற்று ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் இது பறக்கும் என்று கூறப்படுகிறது. முன்னூறு கிலோ எடையை கொண்ட எக்ஸ் டூரிஸ்மோ என்ற இந்த பறக்கும் பைக்கிற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக்கானது இன்டர்னல் கம்பஷன் பிளஸ் பேட்டரி வகையில் இயங்கும். இது கருப்பு, நீலம் மற்றும் சிவப்பு வண்ணங்களில் தயாரித்து முடிக்கப்பட்டுள்ளது. வானில் பறக்கும் வாகனங்கள் நீண்ட காலமாக மனிதகுலத்தின் கனவாக இருந்து வருகிறது. அறிவியல் புனைக்கதை படங்களில் மட்டுமே நாம் கண்டு ரசித்த இது போன்ற வாகனங்கள் இப்போது நம் கண்முன்னே நிஜமாகி வருகின்றன. இயந்திரமயமாகிவிட்ட இன்றைய உலகில் சிறகடித்து பறக்க யாருக்குத்தான் ஆசையில்லை? ஹோவர் என்று குறிப்பிடப்படும் புதுமையான பறக்கும் போக்குவரத்து சாதனங்களை உருவாக்கும் பணிகள் இப்போது தீவிரமடைந்துள்ளன. அதாவது தரையிலிருந்து சில மீட்டர் உயரத்தில் இவை மேல் எழும்பி பறக்கும் அப்படிப்பட்ட சாதனங்களைத்தான் ஹோவர் என்று நாம் குறிப்பிடுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எடிசன் விருதுகளில் இறுதி போட்டியாளரான ஆறுநூற்றி அறுபத்தி ஒரு பவுண்ட் எடையுள்ள இந்த வாகனம் இருநூத்தி இருபத்தி எட்டு குதிரை திறன் கொண்ட கவாசாகி மோட்டாரில் இயங்கும்.
இரண்டு பெரிய மைய ரோட்டர்களில் இருந்து சக்தியை பெறும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. காற்று இயக்கம் என்ற கனவின் வெளிப்பாடு என்று விளம்பரப்படுத்தப்படும் இந்த பைக் அனைவரும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அறிவியல் புனைக்கதைகளை உயிர்ப்பித்தல், மனிதர்கள் வாகனத்தில் சுதந்திரமாக ஆட்சி செய்யும் ஒரு உலகம் நிச்சயமாக இன்னும் சுதந்திரமாக இருக்கும் என்று அதிகாரப்பூர்வ விளக்கத்தினை இது கூறுகிறது. இந்த பைக் பிரபல ஹாலிவுட் திரைப்படமான ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தில் வருவது போன்ற வடிவமைப்பை கொண்டுள்ளதால் ஆனந்த் மஹிந்திரா அவர்களை இது மிகவும் கவர்ந்துள்ளது. இதனை தன்னுடைய ட்விட்டர் மூலம் பரப்பியுள்ள அவர், புதிய கண்டுபிடிப்புகள் மீது தனக்கு எப்போதும் காதல் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த பறக்கும் பைக்கின் வீடியோ இதுவரை ஏழு புள்ளி நான்கு மில்லியன் பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது. இது பார்ப்பதற்கு ஒரு ட்ரோன் போல உள்ளது. இதன் கீழ்ப்பகுதி முழுவதும் ரேகைகள் கொண்டுள்ளன. இதில் ஒரு பெரிய ப்ரொப்பல்லர் உள்ளது. அதன் மூலமாகவே இந்த பைக் மேல் நோக்கி எழும்புகிறது. இதை தவிர கூடுதலாக ஒரு சிறிய ப்ரொப்பல்லர் உள்ளது. இதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், தரையுடன் எந்த தொடர்பும் இல்லாததால் நிலப்பரப்பை பொருட்படுத்தாமல் எங்கும் செல்லக்கூடிய திறன் படைத்தது என்பதுதான். இதற்கிடையில் இது மேகங்களின் போக்குவரத்து நெரிசலுக்கு வழிவகுக்காது என நாம் நம்பலாம். இந்த எக்ஸ் டூரிஸ்மோ லிமிடெட் பதிப்பின் விலை எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லியன் யென், அதாவது கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஒரு கோடி. இதில் வரிகள் மற்றும் காப்பீட்டு பிரிமியங்களும் அடங்கும். இந்த பறக்கும் பைக்கை டெட்ராய்டு வாகன கண்காட்சியின் இணை தலைவர் தாட் சோட் அவர்கள் இயக்கி பார்த்து, இந்த பைக் உற்சாகம் அளிக்கும் வகையில் உள்ளது என்று கூறியுள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இது ஒற்றை இருக்கை அமைப்பை மட்டுமே நமக்கு வழங்குகிறது. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கோர் சிறகில்லையே என்ற அந்த கால திரைப்படத்தைப் போல நாம் இப்போது வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. நமது பறக்கும் பைக் இருக்கிறது நமது ஆசைகளை அரங்கேற்ற என்ற மகிழ்வுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.